பிள்ளை. எனக்கு வண்டி எடுத்து தந்தாதான் முடியும்னு சண்டை போட்டு அதை அந்த வீட்டில் உள்ள ரெண்டாவது பையனா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆம்பளை பைக்கு, ஆமாம் நாலு ஆம்பளை பைக்களுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. கடைசியில் சண்டையை போட்டு வாங்கியாச்சு, ஃபைனான்ஸ் போட்டு வண்டி வாங்கியாச்சு, ஓட்டுறான். ஒரு நாள் அவைய அம்மா எங்கள் வீட்டுக்கு முட்டை கொண்டுட்டு வராவ, கோழி முட்டை. அந்த பையனும் கூடவே வாரான். அப்போ நான் சொல்ல வந்து கோழி முட்டை தேவை இருந்துச்சு, ஓகே நான் வாங்கியாச்சு. அப்போ நான் சொல்ல நாளைக்கு காசு கொடுக்குறேன், என்ன பக்கத்து வீடு தானே, பக்கத்து வீடு அப்படின்னா சரி அதை நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது, எங்கள் வீட்டு பக்கத்தில், ஓகேவா. அப்போ சரி நான் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லி நான் முட்டையை வாங்கினேன். இல்லைம்மா எனக்கு இப்போ உடனே வேணும் காசு அப்படின்னு. அப்போ ஏன் என்னாச்சு, அது வண்டிக்கு பெட்ரோல் ஊற்றணுன்னுட்டு கேட்டு டார்ச்சர் பண்ணுறான், காசு கேட்டு டார்ச்சர் பண்ணுறான், அதனால தான் நான் முட்டை விற்கிறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவம் போல் அந்த பொம்பளை முட்டையை கொண்டுட்டு வருவோம். ம் இந்த மாதிரி வண்டி ஓட்டலை நான் என்ன பண்ணுவேன்? ம் ஒரு வண்டிக்கு தான் ஃபைனான்ஸ் போட்டு எடுத்து கொடுத்துருக்கு தாயார். அப்போ அந்த வண்டிக்கு பெட்ரோல் போட்டு ஓட்ட அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த வண்டி என்னத்துக்கு? ம் அந்த தாய் அந்த ஒரு முட்டையை விற்று கொடுக்கக்கூடிய அந்த காசுல பெட்ரோல் ஊற்றணுன்னா இவனுங்களுக்கெல்லாம் இவனெல்லாம் எங் என்னால் எங் இவனால என்ன கதையில கேட்டகரியில சேர்க்கறது? இப்படி கூட நிறைய வீட்டு உள்ள இருக்குது. இந்த மாதிரி பிள்ளைகளை பெற்று வளர்க்கறதும் சரிதான், வளர்க்காம இருக்கிறதும் சரிதான். இப்போ நிறைய இடங்கள்ல நடக்குது. வண்டி எடுத்து தரலனாக்கி நான் மருந்து அடிச்சிருவேன், அரளிக்காயை தின்றுவேன். எங்கள் ஊர்லலாம் நடக்குது, ஒன்று ரெண்டு இடத்துல நடக்குது. பிளாக்மெயில் பண்ணுறது, செத்துருவேன் வாங்கிருவேன் அப்படின்னு. சரி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்துட்டுமே என்ன செய்யுது, ஏதாச்சும் ஒன்று பண்ணிடப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு பயந்து கடன் படுறது பிள்ளைங்களால. இவனை வண்டி எடுக்கிறது வரைக்கும் சொல்லுவானு, நான் ஒழுங்கா வேலைக்கு போவேன், ஒழுங்கா ஃபைனான்ஸ் கட்டுவேன், எப்படியாவது எனக்கு வண்டி எடுத்து தந்துருங்க வந்துருங்கன்னு ஒரே சண்டை போடுவானு. அப்புறம் ஒழுங்கா வண்டியை கட்டு, வண்டிக்கு டியூ கட்ட மாட்டானோ, வண்டியே ஃபைனான்ஸ்காரன் தூக்கிட்டு போயிடுவான். இப்படி இப்படியும் பிள்ளைகள் இருக்கு. இதுவெல்லாம் இருந்த தாய்க்கு இப்படி பிள்ளைகள் கிடச்சி என்னத்துக்கு? வீட்டு சூழ்நிலை தெரிஞ்சு நல்ல மாதிரி பிள்ளைகள் வளர்ந்து கஷ்டப்பட்டு அம்மா அப்பாவை, நமக்காக கஷ்டப்பட்டு உழைச்ச அம்மா அப்பாவை நல்ல வேலைக்கு போய் காப்பாற்றி கடைசி காலத்தில் கண் கலங்காமல் பார்த்துக்கணும். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கை கண்டிப்பாக கடவுள் நல்ல மாதிரி எல்லாமே செய்து கொடுப்பாரு. இதுவா தானும் வாழாது, தன்னை சார்ந்தவங்களையும் வாழ விடாது. ஒரு கட்டத்தில் கடனாளியாவி ஒரு இருபத்தஞ்சி வயசுல பார்க்கறதுக்கு ஒரு அறுபது எழுபது வயசு கிழவனுவ மாதிரி பார்க்க தோரணை வந்துடும் அவனுக்கு. ஆ பார்க்கறதுக்கும் ஒரு ஒரு கெட் பார்க்கறதுக்கும் ஒரு டீசெண்டாக தெரிய மாட்டானுங்களா மாதிரி இவனுக்கு அது எந்த ஃபேமிலியில இருந்து பொண்ணு வரும்? ம் எவ கட்டி கொடுப்பா பொண்ணு? ஒருத்தியும் கட்டி கொடுக்க மாட்டா. மாதிரி இது காலத்துக்கும் இப்படிதான் சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியும். இதை இதனால வாழ்க்கை அவங்க வீட்டில் ஒரு நாள் ஒரு முன்னேற்றம் வராது, நிம்மதி இருக்காது, கஷ்டம்தான் படுவாங்க. இப்படி தான் நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. இதுவெல்லாம் கேட்டாக்கி நாங்கள் எந்த வயசுல ஊர் சுற்றுவோம், எந்த வயசுல ஜாலியாக இருக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு திரியும். என்னையும் அதெல்லாம் என்னைக்கும் திருந்தாது. அதான் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு சிலருக்கு படிப்பு மண்டை ஏற மண்டையில் ஏறாது. ஓகே, படிப்பு இல்லாட்டாலும் நிறைய வேலைகள் இருக்குது. படித்தாதான் வேலைன்னு இல்லை, படிக்காமல் நிறைய வேலைகள் இருக்குது. வேலைகளுக்கு போய் நல்லா சம்பாதிச்சு ஒரு இடம் வாங்குவானுங்க, வீடு வைப்பானுங்க, கூட பிறந்ததெல்லாம் நல்லா பார்த்துப்பானுங்க, சந்தோஷமாக வச்சுப்பானுங்க. அவனுக்கும் ஒரு நல்ல இடத்துல இருந்து ஒரு வரன் வரும், கல்யாணம் பண்ணி வாழ்க்கை வந்து நல்லா அவனுக்கும் அமையும். இல்லாதட்டா இப்படிதான் சுற்றிட்டு கடைசி வரைக்கும் தெரிய வேண்டி இருக்கும். தங்கச்சி எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இல்லை, என் தங்கச்சி உயிர். ஓகே அண்ணா, உங்களுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும் சரியாண்ணா. நீங்கள் அதனால எதையும் நினச்சி கவலைப்படாதுங்க. ஸ்ரீகுமாரண்ணா லைக் டன்னுமா தங்கம். வாங்க தமிழண்ணா, எப்படி இருக்கீங்க? இனிய அம்மு வாங்க வாங்க தமிழண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. அப்புறம் நிறைய நானும் இப்போ இந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்க்குறேன், நிறைய பேர் எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்தாத கேஸுகள்லாம் இருக்குது. எத்தனை வாட்டி சொன்னாலும் கே திருந்தாது. ஒரு வாட்டி ஒரு வாட்டி சரி நம்ம வந்து ஒரு சிலது இருக்கும், அவங்க மாற்றிப்பாங்க. ஓகே, இந்த அக்கா வந்து இந்த மாதிரி டீசெண்டாக பேசுகிறாங்க, இவங்ககிட்ட நம்ம தப்பாக கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் வந்து உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து அவங்க போட்ட கமெண்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு சாரிக்கா அப்படின்னு சொல்லி மனம் திருந்தி நல்லா கமெண்ட் போட்டு நம்மகிட்ட நல்லா டைப் பேசுகிறாங்க. ஒரு சிலர் வந்து என்னத்தான் சொல்லட்டும், என்ன புத்தி சொன்னாலும் அதுவெல்லாம் திருந்தவே செய்யாது. இந்த மாதிரி உள்ள டைப்பெல்லாம் வந்து ஒரு காலம் அவங்க வீடு நான் வீட்டை நல்லாக்கி வச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டாது, இவனுக்கு நல்ல வாழ்க்கையும் அமையவே செய்யாது.